ஐயா ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல இருக்கே.
நானு ஜாலியா இருக்க மாதிரி இருக்கு.
பின்ன என்ன, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுமா? ஜாலியா படுத்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு.
அடியே, நானே வருத்தத்துல இருக்கேன், ஏன் இப்படி?
வருத்தத்துல இருந்தா சிரிக்க கூடாது, அழுகணும். இப்படி சிரிச்சிட்டு இருந்தா
ஊர்ல இருக்க முக்காவாசி ஒய்ஃப் சந்தோஷமா கொஞ்ச நேரம் இருந்துடக்கூடாது, சந்தோஷமா இருக்கான்னு ஏன் இப்படி ஒரு காண்டு?
அப்ப நாங்க மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
அதானே, அத சொல்லு. நீ மட்டும் உட்கார்ந்து இருக்கியா, நான் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேனேடா, வந்து வேலை செய்யடான்னு சொல்லு.
ஆமாண்டா, வந்து வேலை செய்யடா.
அடியே, நான் உன் புருஷன்டி, என்னடி இப்படி வாடா போடான்லாம் பேசுற?
அதெல்லாம் அப்படிதான்டா.
நடத்து நடத்து, உங்காட்டுல இனிமே மழைதான். என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுதானே ஆகணும். சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க.
கல்யாணம் மட்டும் சொன்னீங்கல்ல, உன்னைய வாழ்நாள் முழுக்க சுமப்பேன்னு. அதனால இப்ப நீங்க என்னை சுமக்கணும், அதாவது உப்பு மூட்டை சுமக்கணும். வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
சாப்பிட்டியா?
உங்களை விட்டு என்னைக்கு நாங்க சாப்பிட்ருக்கோம்? வாங்க சாப்பிடுவோம். இவ்வளோ நேரம் எங்க போனீங்க? எப்பயும் நேரமா 5 மணிக்கெல்லாம் வந்து சேருவீங்க. இன்னைக்கு மணி எத்தனை?
ஆத்தா மகமாயி கத்தாத ஆத்தா, நீ போடுற சவுண்டுலயே ஊரே எந்திரிச்சு வந்துடும். ஏற்கனவே உள்ள உள்ளவங்க உனக்கு சவுண்டு சரோஜான்னு பேர் வச்சிருக்காங்க, இதுல மேற்கொண்டு வேற சவுண்டு வச்சு எல்லாத்தையும் எழுப்பி விட்டுறாத. அது சரி, மாப்பிள்ளையும் பொண்ணு எங்க?
உள்ளதா இருக்காங்க.
இடத்துக்கெல்லாம் பேசிட்டு வந்துட்டேன், அமௌண்ட் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டேன். நாளைக்கு அட்வான்ஸ் கொடுத்துடலாம், நாளைக்கு நல்ல நாள். என்ன?
என்னங்க நிஜமாவா?
ஆமாம்மா, எதுக்கு மாப்பிள்ளை போய் அடுத்தவங்க கிட்ட கையை கட்டி நிக்கணும், வேலை பார்க்கணும்? அதான் சொந்த தொழில் அமோகமா வரும்ட்டாங்கல்ல. நாளைக்கு நல்ல நாள், எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாத்திட்டையும் பேசிட்டு வந்துட்டேன்.
ரெண்டு பேர்த்திட்டையும் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க.
அத்தாடி, அம்மா, ஐயம்மா,
ஏங்க நடங்குங்க, இப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படி?
ஆத்தாடி, எம்மாடி, நீ பாக்கிறதுக்கு தான் ஒல்லி குச்சி மாதிரி இருக்க, ஆனா சரியான கணக்குற. அம்மா ஒரு எட்டை எடுத்து வைக்க முடியாது போல இருக்கே.
அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா கல்ல தூக்கி போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த காலத்துல வாய் மட்டும்தான் போல இருக்கே, என்ன தூக்க முடியல. நீங்க எப்படி கல்ல தூக்கி என்ன கல்யாணம் பண்ணிருப்பீங்க?
எப்படியா? இப்படிதான்.
லூசு லூசு, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
நான் இருக்கும்போது எதுக்கு பயம்?
வேண்டாம்,
எங்களுக்கு வேணுமே, எனக்கு வேணுமே.
எமடி.
ஆத்தாடி அத்தை.
ஐயோ அம்மா,
ஐயோ சாரி சாரி, அத்தைய பார்த்தா அதிர்ச்சியில போட்டுட்டேன்.
மனுஷனே கிடையாது எப்போ என்கிட்ட. எம்மாடி உள்ள வரலாமா? வாங்கம்மா வாங்க. லூசு, அம்மாவும் அப்பாவும் என்ன நினைப்பாங்க?
நாலூசா சும்மா இருந்தவனை சுமக்கணும் தூக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில ஏன் தலையை போட்டு உருட்டுறியா?
எம்மாடி, அப்பா பேசிட்டு வந்துட்டாராம்மா இடத்துக்கு. அப்புறம் மாடுக்கெல்லாம் பேசிட்டு வந்துட்டாராம்மா. பண்ண வைக்கிறதுக்கு நாளைக்கு நல்ல நாளாக இருக்கு, நாளைக்கு தொழில் ஆரம்பிச்சிடலான்றாரு. என்ன சொல்றீங்க? ரொம்ப நல்ல விஷயமா, அப்படியே பண்ணிடுவோம். முத முதல்ல நம்ம தொழில் தொடங்குறோம். அப்பா அம்மாவுக்கு சொல்லி ஆகணும். அப்பா எப்படி வருவாரு என்னன்னு தெரியாது. அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அவங்களும் வந்து நின்னா அவங்களோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு தொழில் நல்லபடியா நடக்கும்னு எனக்கு தோணுது.
சரிங்க அத்தை, கண்டிப்பா நான் சொல்லிடுறேன். சரி அப்ப நீங்க பாருங்க, நாங்க வாரோம்.
எம்மாடி சாப்பாடு இந்த இடத்துல எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடுங்கம்மா. சரிம்மா.
குழந்தைய உள்ள தூக்கிட்டு போய் இவ்வளவு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு?
30க்கு அவங்கள வரலன்னு யார் அழுதா? வந்த புள்ளைய இந்த கதிக்கு ஆளாக்கிட்டாங்களே. அவளா நல்லா இருப்பாளா? ஒரு காலமும் ஈடேற மாட்டா. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? வாய முறி, சும்மா அந்த குடும்பத்தை தலையில தூக்கி வச்சு ஆடி ஆடி பாரு. இன்னைக்கு உன் அண்ணன் பிள்ளைய இப்படி ஆக்கி விட்டு போயிட்டா. அத்தை, அந்த குழந்தை என்ன பண்ணும் அத்தை? நான் தான் வயிறு வலிக்குது, கொஞ்சம் வெளியே பாத்ரூம் போயிட்டு வருவோன்னு கொடுத்துட்டு போனேன். ஏன் புத்திய சொல்லணும், ஏன் புத்திய சொல்லணும்?
அப்பயும் சொன்னேன் இவகிட்ட, அந்த புள்ள கேட்டது குடுக்காத குடுக்காத சொன்னா இல்லையா உங்ககிட்ட?
இல்லைங்க.
என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான், அந்த குடும்பத்தை ஒண்ணுக்கு உண்டு இல்லாம ஆக்கிடுவேன்.
சரிங்க மாப்பிள்ள, கோவப்படாதீங்க. நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? ஒன்றும் ஆகாது, கடவுளை வேண்டிக்குவோம்.
ஒன்னும் ஆகாத வரைக்கும் நல்லது. ஏதாவது ஒண்ணு ஆணுச்சு அப்புறம் அந்த துரை யாருன்னு அவங்க எல்லாரும் பார்க்க வேண்டியதா போயிடும்.
முதல்ல உங்க அப்பாரை சொல்லணும். அந்த குடும்பத்தை தூக்கி தூக்கி தலையில வச்சு ஆடுறாருல்ல. வரும்போது போகும்போதும் ஆக்கி ஆக்கி கொட்டியிருக்கேன் என் கையால. இந்த கையால எவ்வளோ சோறு தின்றுப்பானுங்க. நல்லா சாப்பிடட்டும்னு அள்ளி அள்ளி வச்சேன். தின்ன சோத்து கூட நன்றி இல்லாம எப்படி பேசிட்டு போறான் பாத்தியா அவன்?
அதுங்கெல்லாம் நல்ல பம்பு மாதிரிமா. அதான்
இந்த நாய்க்கு ஒரு சோத்தை போட்டிருந்தா கூட எப்ப பார்த்தாலும் வாலாட்டிக்கிட்டு நிற்கும். ஆனா இவங்களுக்கெல்லாம் சோறு போட்டதே வேஸ்ட்டுடா தம்பி. அப்பயும் நானும் என் பையனும் சொல்லிக்கிட்டே இருந்தோங்க. சம்மந்திம்மா அப்பயும் சொன்னோம். இவர் எங்க கேட்டாரு? இந்த வீட்டில் தான் கட்டி கொடுத்தாலே கொடுக்கணும்னு கொடுத்து பாருங்க, புள்ள இப்படி விட்டுவிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவன் தங்கச்சி தான் முக்கியம்னு. அவன் சுயநலவாதி சுயநலவாதி, நான் தான் சொல்றேனே, கட்டுனவ முக்கியம் கிடையாது அப்படின்னு விட்டுவிட்டு போயிட்டான்ல. தலையில தூக்கி வச்சு ஆடுவல்ல, ஆடுறி இப்ப ஆடு.
ஐயோ எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்களே. முதல்ல பேத்திக்கு என்ன ஆகுதுன்னு ஒன்னும் தெரியாம தானே எல்லாம் பதறி அடிச்சு போய் உட்கார்ந்துருக்கோம்.
இன்னும் நடக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவ்வளோதான், எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே நம்ம புள்ள அந்த வீட்டில் போய் வாழணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இன்னைக்கு நம்ம பேத்திக்கு பண்ணுறது நாளைக்கு மகாவோட புள்ளைக்கு பண்ணுனா என்ன பண்றது? நம்ம தானே புள்ளைய அளந்துட்டு இருக்கணும். இனி அந்த குடும்பமும் வேணாம், ஒரு வெங்காயமும் வேணாம். தலையை முழுகி விட்டு நம்ம பிள்ளைய நம்ம பார்த்துக்குவோம். காலை முழுக்க நம்ம வடிச்சு கொட்டிக்கிட்டு நம்ம பிள்ளைய நம்ம பார்த்துக்குவோம்.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
இங்க பாரு, வாய் இருக்குன்றதுக்காக வார்த்தை அள்ளி கொட்டிடாத. அதுக்கப்புறம் ரொம்ப சேமிக்கிறது கஷ்டம். உன் வாயினால தான் அந்த பையன் இப்ப இன்னைக்கு அந்த கத்து கத்திட்டு போனது காரணமே. எவ்வளோ நாள் தான் அந்த பையனும் அமைதியாவே இருப்பாரு. சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்றது இன்னைக்கு சரியா போச்சு இல்ல? ஆமாம்பா, உங்களுக்கு என்னைக்குமே அவங்க தான் முக்கியம், நாங்க முக்கியம் இல்லல்ல. நான் அப்படி சொல்ல வரலடா. ஒரு விஷயம் நடந்து போச்சு, என்ன ஏதுன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துட்டு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். எடுத்து அவங்க ஊத்தோன்னு பேசாதீங்க. இப்ப சொல்றேன், இந்த நிமிஷம் சொல்றேன், இனிமே என் தங்கச்சி அவன் கூட போய் வாழணும்ன்றது எந்த அவசியமும் கிடையாது. காலம் முழுக்க என் தங்கச்சி கஞ்சி ஊத்துறதுக்கு என் உடம்புல தெம்பு இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற என் சிங்க குட்டி. அவங்க வீடா வச்சிருக்கான் வீடு. ஏதோ காட்டுக்குள்ள யாருமே இல்லாத இடத்துல ஒரு விளக்கு வெளிச்சம் கூட இல்லை. அங்க போய் இருட்டுல ஒரு மாளிகை கட்டி வச்சிருக்கான். ஆமா, மாளிகை. குடிசையில போய் தங்குறது ஒரு பெரிய விஷயம். இன்னும் நம்ம வீட்டுல மாதிரி எல்லாம் வீடு இருந்துச்சு அவ்வளவுதான், அவனால கையிலே பிடிக்க முடியாது. இதுக்கு தான் ஆட்டுக்கு மாட்டுக்கு கடவுள் அளந்து வச்சிருக்கான்.
சுபிக்ஷா பேஷண்டோட அப்பா அம்மா மட்டும் உள்ள வாங்க. இந்த வரங்க வரோம்.
பாருமகா, இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். அவன் சூப்பிட்டான் வச்சான்னு சொல்லி நீ அந்த பக்கம் போகக்கூடாது. பார்த்தல்ல, அவனுக்கு அவன் தங்கச்சி அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு எல்லாரும் போயிட்டாங்களே உன்னை விட்டு போட்டு அனாதையா. இதுதான் அவன். இதுக்கு தான் நான் தலையால் அடிச்சுக்கிட்டு சொன்னேன், கேட்டியா உன்ன? அவனுக்கெல்லாம் நீ முக்கியம் கிடையாது. உன்னால் வர்றது மட்டும்தான் முக்கியம். மற்றபடி வேற எந்த வெண்டாயத்துக்கும் நீ தேவை கிடையாது. போயிட்டானுங்களா எல்லாம் விட்டு விட்டு. உனக்கு என்னைக்கும் துணைக்கு இருக்க போகிறது நானும் உங்கள் அப்பன் உங்கள் அண்ணன் பார்த்துக்க. இவ யாரும் உனக்கு துணை கிடையாது.
தங்கமே, டாக்டர், இப்போ என் குழந்தைக்கு எப்படி டாக்டர் இருக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இப்போ நல்லா இருக்காங்க.
ஐயோ ஆண்டவனே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு டாக்டர்.
அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தை வேற உச்சி மூடலை, இனிமேலாவது கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. இனி எந்த பிரச்சனையும் இல்லை, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
ரொம்ப நன்றி டாக்டர். இப்பதான் எனக்கு போன உசிரே திரும்ப வந்துச்சு.
ஓகேம்மா, போய் குழந்தைய பாருங்க. நான் வந்துக்குங்க சார்.
தங்கமே, உனக்கு எதுவும் ஆகலன்னு தாண்டி அம்மா அப்பா அம்மாவுக்கு உசிரே வந்துச்சு. இனிமே உன்னை நல்லபடியா பத்திரமா பார்த்துப்பேன்டா. அம்மா இனி உனக்கு எந்த குறையும் விட மாட்டேன், சரியா? ஐயோ ஊருக்கண்ணே, என் புள்ள மேலத்தான் எல்லாரும் வந்தவங்க எல்லாமே குழந்தை அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்லி ஊருக்கண்ணே அதான் கண் திருஷ்டி பட்ட மாதிரி ஆகி போச்சு.
சுமிக்குட்டி, அப்பா இருக்கேன், உனக்கு ஒன்றும் அங்கே விட மாட்டேன்டி தங்க பிள்ளை.
எப்பாடி எப்பா, அது வாயா இல்லை வேற ஏதாவதா? என்ன தின்னு திங்கிறா? நமக்கு கொஞ்சம் கொடுக்கணும்னு கொஞ்சமாவது என்ன இருக்குது? அத்தைக்கறியை பார்க்க வச்சுட்டு நல்லா முணுங்கு முணுங்குன்னு முணுங்குறாளே. செல்வியே,
என்ன?
என்னம்மா சாப்பிட்றியா?
இல்ல, சாமி கும்பிடுறேன்.
புள்ளைய பெற்று விட்றீன்னா தொல்லையை பெற்று விட்ருக்க. பேச்ச பாரு பேச்ச. சாப்பிட்றியன்னு கேட்டால் சாமி கும்பிட்றாளாம். ம் எம்மாடி தங்கப்பிள்ளை, அப்பா உனக்கு எம்பிட்டு சேர்த்து வச்சிருக்கான்?
புரியலையே.
அத்தாம்மா நகை நட்டு சொத்து பத்துன்னு அப்பா உனக்கு எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
குத்து மதிப்பா எத்தனை தங்க நகை வச்சிருப்ப?
வீட்டுல தங்காத நகைக்கு பேரு தங்க நகை. ஐயோ ஐயோ,
பைத்தியம் மேலே பைத்தியக்காரிமா நடிக்கிறாளானே தெரிய மாட்டேங்குது. சரி, எவ்வளோ காடு வாங்கி போட்டிருக்கான்னு கேட்போம். எம்மாடி இங்கே எவ்வளோ காடு இருக்கும்?
அதுவா மலை மலையா நிறைய இருக்கு.
ஆ வந்துட்டால வந்துட்டால, இதான் நம்ம வழிக்கு வந்துட்டால. ஆ சொல்லுமா, எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ வாங்கி போட்டிருக்கு?
வாங்கி போட்டிருக்கான்னு தெரியாது, ஆனா இருக்கு.
ஓ சரி சரி. நம்ம தம்பிக்கிட்ட அப்போ ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்கத்தான் செய்யுது. எம்மாடி, அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
அதுவா, அது வந்து
ஆ சொல்லுமா, சொல்லு.
எனக்கு தெரியாது.
இல்லையா பிசாசு, எது கேட்டாலும் குண்டக்க மண்டக்க குண்டக்க மண்டக்க பேசுது.
எங்க கிட்ட இவ்வளோ கேக்குறீங்களே, உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு?
அதுவா, அதெல்லாம் சொத்து பத்துன்னு ஊர்ல அத்தைக்கு அவ்வளோ தோட்டம் தரவு இருக்குடா.
அப்படியா? சரி சரி. அப்புறம் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
அப்படியே அவங்க ஆத்தா காரி தான். அதுவாம்மா, மாமாவுக்கு இங்கே ஒரு வேலை பார்த்து இங்கே செட்டில் ஆகலான் தான்.
செட்டில் ஆக போறீங்களா? சரி சரி சரி. அப்ப தனியா ஒரு வீடு பார்த்து அங்க போய் செட்டில் ஆயிக்கோங்க, சரியா? இங்க இது செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ராத்திரி படும் பயங்கரமா ஆயிடும்.
என்னடி சொல்ற?
ஆமா, ராத்திரி ஆனா யானை, பெரிய யானை வரும். வீட்டுக்குள்ள பூந்து அப்படியே கழுத்தை பிடிச்சி தந்த தலையை தூக்கி ஒரே அடி அடிக்கும். அப்படியெல்லாம் அடிச்சு என்ன ஆயிருக்கு தெரியுமா? நீங்க வேற பாக்குறதுக்கு பூசணிக்காய் மாதிரி இருக்கீங்க. நம்ம யானை இது வர நேரத்துல அப்படியே பூசணிக்காய் நினைச்சு உங்க தலையை அப்படியே தூக்கி நச்சுன்னு ஒரு அடி அடிச்சு வாயில போட்டு முழுங்கிற போது. பார்த்து பத்திரமா இருங்க.
ஏய், நீ உண்மையை சொல்றியா பொய்ய சொல்றியாடி?
இதுல யாராவது போய் சொல்லுவாங்களா அத்தை? இங்க எல்லார் வீடுமே தகரத்துல தான் கட்டியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்களா எல்லார் வீடும் எப்படி சிமெண்ட் தரையெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க. காரணம் இதுதான். உங்களை மாதிரி அழகா இருக்கவங்கள பார்த்தா யானைக்கு ரொம்ப பிடிக்குமாமா, அதான் சொன்னேன். அதுவும் இல்லாம ராத்திரி நேரத்துல வெளியே வெளியே போயிடாதீங்க. அப்புறம் கரடி வேற இருக்கு. உங்களை பார்த்தோனையும் கரடிக்கு ரொம்ப பிடிச்சி போய் தூக்கிட்டு இது போயிட போகுது.
என்னது, கரடியும் தூக்கிக்கிட்டு போகுமா? ஐயோ, இப்ப என்ன பண்ண?
பெத்த தாயா பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீ சொல்லி கொடுத்தது எல்லாமே அடுத்தவனை எப்படி கெட்டு போக வைக்கணும், அடுத்தவனை எப்படி அழிக்கணும், அடுத்தவங்கிட்ட இருந்து எப்படி புடுங்கணும், அடுத்தவங்கிட்ட இருந்து எப்படி சுரண்டி நம்ம சந்தோஷமா வாழணும், அடுத்தவன் சந்தோஷத்தை பட்டா நம்ம வயிறு எரியணும், அடுத்தவன் மகிழ்ச்சியா இருந்தா நம்ம கொண்டாடணும்னு சொல்லி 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 இப்போ அது உனக்கே திரும்பி வந்துருச்சுமா. பெத்த பையனான எனக்கே நீ இந்த அளவுக்கு பண்ணிட்டல்ல, இதுக்கப்புறமேட்டுக்கு உன்னைய நான் சும்மா விட மாட்டேன். ஒரு 2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு உனக்கெல்லாம் துப்பு இல்லை. நீ எல்லாம் ஒரு அம்மானு வெளியே போய் சொல்லிடாத. காசு உன்கிட்ட இருக்குன்றதானே ஆணவத்தில் ஆடுற. வச்சிருக்க காசை பெத்த பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்க முடியல. நீ எல்லாம் சாகும்போது என்ன காசை தூக்கிக்கிட்டா போற? இதுக்கப்புறமும் உன்னைய சும்மா விட்டா நீ ஓவரா ஆணவத்தில் ஆடுவ. இதுக்கப்புறமும் உன்னை சும்மா விட மாட்டேன். நல்லா தூங்கிருச்சு. இதுதான் சரியான நேரம். அவருக்கு தெரியாம இங்கே தானே ஒளிய வச்சிருக்க? இருக்கும். இது சரியான கேடி. இதை இங்க வச்சுட்டு காசை எங்கிட்டாவது ஒளிய வச்சிருக்கோம். நம்ம திறந்து பார்க்காம எடுத்துட்டு போயிட்டோம்னா பின்னாடி பிரச்சனையாயிரும். அதனால திறந்து பார்த்து காசு இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போவோம். <laughs> இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு வெறும் 2000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்ட்ட. 2000 ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா இவ்வளோ பணமும் உன் கையை விட்டு போயிருக்காதுல்ல. அனுபவிமா, அனுபவி.
சே, எல்லாரும் எம்புட்டு சந்தோஷமா போனீங்க. ஐயோ கடவுளே, இப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
எல்லாருமே சுயநலவாதியா இருக்காங்கம்மா. அவன் அப்படி எட்டிக்கிட்டு வயிற்றுல நங்க நங்குன்னு மிதிக்கிறான். பார்க்குற எனக்கு உயிரே இல்லை பார்த்துக்கங்க. ஏதோ கன்னத்தில் அடிச்சிருந்தா கூட ஏதோ தப்பு பண்ணதுக்கு அடிக்கிறான்னு நினச்சிட்டு வாங்கிக்கலாம். மிதிக்கிற மிதியில ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது சொல்லுங்க பார்ப்போம். சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாவோட அரவணைப்பே இல்லாமல் வாழ்ந்தா. சரி, ஏதோ புள்ளைய தூக்குனா இப்படி ஆயிடுச்சு. அது எனக்குமே வருத்தம் தான். அந்த குழந்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு மனசு இப்போ வரைக்கும் துடிச்சுக்கிட்டே தான் இருக்கு, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அப்படி இருக்கும்போது இதுவே என் குழந்தைக்கு இப்படி ஆயிருந்தா நான் இப்படியெல்லாம் அடிச்சா அவங்க ஒத்துப்பாங்களா அவங்க பிள்ளைய? சொல்லுங்க பாப்போம். நம்ம இப்படியெல்லாம் பண்றதே இல்லை. ஆனா அவங்களுக்கு மட்டும் ஏன் எங்களை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, எங்களை அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை? அதுதானே.
எப்பா கோவத்துல வார்த்தையை விடாத சாமி, கம்முனு இரு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்னதான் இருந்தாலும் புள்ளத்தாச்சி புள்ள மகாவை விட்டுட்டு வந்தது தப்புயா?
விட்டுட்டுலாம் வரலம்மா. நாங்கள் ஒரு மணி நேரம் பக்கம் கார்லேயே தான் நின்றுட்டு இருந்தோம். மகா எப்படியும் வந்துருவா நம்ம கூட, நம்ம முக்கியம்னு நினச்சின்னு. ஆனால் வரவே இல்லை கடைசி வரைக்கும். அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன், மகாவுக்குமே அவங்க குடும்பம் தான் முக்கியம், நம்ம முக்கியம் இல்லைன்னு அப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். கடைசியில் எல்லாருமே எங்களை விட்டுட்டு தானே போகிறாங்க.
எப்பா இங்கே பாரு, அப்படிலாம் பேசக்கூடாதியா, பேசாத சரியா? ஒன்றும் இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம். விடியட்டும். ஏ சாமி, நீ அங்கே தானே இருந்த, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, கம்முனா இருப்ப. நீ ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம்ல, சந்தோஷம் பேச விடாம. இப்போ என்ன ஆயிருக்கும்? நம்ம பேசியிருந்தா கூட நாளை பின்ன போகல வரலன்னு இருந்துக்கலாம். ஆனால் சந்தோஷம் அந்த வீட்டு மாப்பிள்ளை, அவனுக்கு இனிமே அங்கே போனால் மதிப்பு மரியாதை இருக்குமா?
இம்மா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு நிமிஷத்துக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்குமா? இப்ப கூட இதெல்லாம் நடக்குது கனவா இல்ல நினவான்னு தெரியாம தான் இருக்குது எனக்குமே.
ஏமா உமா, நீயாவது மகா கிட்ட போய் பேசியிருக்கலாம்ல?
பேசாமையே இருப்பேன். அன்னிக்கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்டேன். அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணி, தெரியாமல் நடந்துருச்சு, இப்படி நடக்கும்னு நினச்சி பார்க்கலன்னு. அண்ணி தான் சொன்னாங்க, நீங்கள் முன்ன போங்க, நான் பின்னாடி வரேன். குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல, விட்டு விட்டு போனால் அது ஒரு பிரச்சனையாக போயிடும், அதனால் நான் இருக்கேன். நாங்கள் அண்ணங்கிட்ட சொன்னால் அண்ணன் கேட்கவே மாட்டேங்குது, நம்ம கூட வரலல்ல, இனி வரவே வேணாம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஏன் சந்தோஷ், முதல்ல எல்லாம் எவ்வளோ அமைதியாக இருப்ப, இப்போ ஏன்ப்பா இவ்வளோ கோவம்? ஏன் இவ்வளோ கோவம்? பொறுமையா இரு, பொறுத்தார் பூமி ஆளலாம். இப்படி ஆணவத்திலையும் இப்படி அவசரத்துலையும் ஒன்றுமே நம்மளால சாதிக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோ.
இல்லம்மா, அடிக்கும்போது மகாவும் தான் பக்கத்துல இருந்தா. அவங்க அண்ணன் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறான். மகா பாட்டுக்கு அமைதியா நின்றுட்டு இருக்கா. நான் போய் அந்த ஆளை சட்டையை பிடிச்சி கேட்டதுக்கு மட்டும் அமைதியா இருங்க அப்படின்றா. அப்ப அவளுக்குமே அவங்க குடும்பம் தானே வசதி, நாங்க முக்கியம் இல்லைல்ல, நாங்க பாதியில வந்தவங்க தானே.
சரி, இப்போ முடிவா என்ன சொல்ற? மகா வத்து விட்டுருவோமா? சொல்லுப்பா, மகா வத்து விட்டுருவோமா?
ஐயோ அம்மா, அப்படி நான் சொல்லலம்மா.
அப்புறம் ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா உடனே சூட்டோட சூட்டா எதையும் பேசக்கூடாது. பொறுங்க, பொறுமையா இருந்து ஒரு நிதானமாகணும். ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே விடணும். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசணும். இப்படி எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம் முடிவு எடுத்தோம்னு வச்சுக்கோ, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடும்.
அவங்களும் ரொம்ப வார்த்தையை விட்டுட்டாங்கம்மா.
என்னப்பா பண்றது? தப்பு நம்ம பக்கத்துல இருக்கும்போது அது குழந்தை தெரியாம பண்ணியிருக்கா, அப்படி தெரிஞ்செல்லாம் ஒருத்தர் யாரும் பண்ண மாட்டாங்க. அது அப்படி ஆயிப்போச்சு. இருந்தாலும் என்ன பண்றது, அவங்களுக்கும் பொறுமை இல்லை. 2 பேர் பக்கத்துலேயும் தான் தப்பு இருக்குது. அவங்கள மட்டும் குத்த சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்மளை மட்டும் குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அக்கா வயிறு வலிக்குதுக்கா,
அதான் தைலம் தேய்ச்சி விட்ருக்கேன்ல, ஒன்றும் ஆகாது,
ரொம்ப வயிறு வலிக்குதுக்கா எனக்கு.
மடிவுமா, பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போமா பிள்ளைய, கூட்டிட்டு போ.
பார்த்து வா.
எப்பா, ஒரு ஆம்பளை குடும்பஸ்தானம் ஆனதுக்கு அப்புறம் தான் பொறுமைன்றது ரொம்ப அவசியம். ஏன் உங்கள் தங்கம் உங்களை அடிக்காத அடியா இல்லை உதைக்காத உதையா? என்னென்ன பேச்சு பேசியிருக்கா, எவ்வளோலாம் கொடுமைப்படுத்தியிருக்கா, அதை விடவா இவங்க பேசிட்டாங்க? அத்தனை வருஷம் உங்களை வளர்த்து அவ்வளோ தூரம் ஆளாக்குனா அவளே உங்களை அந்த அளவுக்கு பண்ணும்போது இவங்கெல்லாம் எம்மாத்திரம். இப்போ வந்தவங்க அவங்களுக்கு உங்களை பற்றி என்ன தெரியும்? அதெல்லாம் எதை பற்றி யோசிக்காத, மனசை கலங்க விடாத. நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அப்படியெல்லாம் தவிக்க விட்டுற மாட்டோம். மகாவோட சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணவா, இல்லை கட்டண புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணவா, இல்லை பெத்தவங்களை நினைக்கவா? ஒரு பொம்பளைக்கு நீங்கள் நினச்சிக்கலாம், எனக்கு அவள் சப்போர்ட் பண்ணலை, என் கூட வரலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவளோட நிலையில இருந்து பார்த்தா தான் அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும். கூட பிறந்த அண்ணனை நினைக்கவா, பெத்தவங்களை நினைக்கவா, கட்டினவங்களை நினைக்கவா, இல்லை உன்னோட தங்கச்சிங்களை நினைக்கவா அப்படின்னு ஓராயிரம் கேள்வி அவன் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் மற்ற நேரம்னா கூட பிரச்சனை இல்லையா, புள்ள தாச்சி புள்ள இந்த மாதிரி நேரத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் தெரியுமா உடம்புல. ஆயிரம் கஷ்டத்தையும் அவன் பொறுத்துக்கிட்டு அவங்க நின்றுட்டு இருந்திருப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதா இருந்தாலும் நடக்கும், பார்த்துக்கலாம்.
மனசு கேட்கலம்மா.
சரி விடுங்க விடுங்க, எல்லாம் நடந்து போச்சு, பார்த்துக்கலாம்.
தண்ணியெல்லாம் இருக்குதானே பூமாரி?
இருக்குக்கா.
உடம்பு முடியலன்னா ஹாஸ்பிட்டல் போகலாம், சரியா?
சரிக்கா.
பேசாட்டுக்கு நம்ம அங்கே போகாமே இருந்திருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது.
அக்கா.
என்னம்மா?
ரத்தம் வருதுக்கா.
ரத்தம் வருதா?
அம்மா, அடி வயிறுல ரொம்ப வலிக்குது.
இரு இரு, இந்த ஒரு நிமிஷம் அத்தையை கூட்டிட்டு வரேன். அத்தை அத்தை.
அந்த வரமா. என்னம்மா என்னாச்சு? அப்படியா? எம்மாடி உள்ள போ, வாரேன். அப்படியா எதுவும் இருக்குமா என்னன்னு தெரியலையே. எம்மாடி எல்லாம் நல்ல விஷயம்தான்.
அத்தை.
ஆமாடியம்மா, பெரிய மனுஷி ஆயிட்டா.
பூமாரி தங்கம்.
சரி சரி, வெளியில வரக்கூடாது, இருங்க நான் உள்ள போயிட்டு வாரேன்.
அக்கா, ஏக்கா வெளியே வரக்கூடாது?
அதுவா, அப்புறம் சொல்றேன், அங்கேயே இரு.
டேப்பா ஒரு விஷயம்.
என்னம்மா?
நம்ம பூமாரி பெரிய மனுஷி ஆயிட்டாடா. இதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரியாது, ஆனா இதுக்கப்புறம் தான் செலவு இருக்குது, உனக்கு பொறுப்பும் அதிகமாயிடுச்சு.
ஓ சரிங்கம்மா.
சரிடா, இந்த விஷயத்த முதல்ல மகாவுக்கு போனை போட்டு சொல்லுங்க. ஏன்னா அண்ணி அம்மா மாதிரி, அம்மா ஸ்தானத்துல இருந்து நான் தான் எல்லாமே பூமாரிக்கு பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி அம்பிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால சீக்கிரம் மகாவுக்கு போனை போட்டு சொல்லுங்க. நானும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் போய் சொல்லணும். அதுக்கு முன்னாடி இப்போ வேற மணி ஆயிடுச்சு, தண்ணி ஊற்ற முடியாது, பிள்ளைய படுக்க வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.